ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்களையும் சமாதானத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறி இந்த நாளின் தியான வேளைக்கென்று உங்களை அன்போடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பேதுரு எழுதின முதலாம் நிருபம் 2ஆம் அதிகாரம் 19 முதல் 25 வசனங்கள். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 19 முதல் 25 வசனங்கள். தியான வசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தினுடைய பிந்திய பகுதி. 1 பேதுரு 2:20. நீங்கள் நன்மை செய்து பாடுபடும்போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன் பிரீதியாயிருக்கும். நீங்கள் நன்மை செய்து பாடுபடும்போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன் பிரீதியாயிருக்கும். நீ கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்தினாலே அவருக்கு மகிமையாக ஜீவிக்கும்படியாக தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார். ஆண்டவர் தான் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் தான் நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாகி அழைக்கப்பட்டிருக்கிற நமக்கு ஏன் உபத்திரவம், ஏன் பாடுகள், ஏன் கஷ்டங்கள், ஏன் நெருக்கங்கள், ஏன் சஞ்சலங்கள் என்று சொல்லி நம்முடைய மனதிலே 1008 ஏன் ஏன் என்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகம் உபத்திரவத்தினால் நிறைந்ததாக இருக்கிறது. இது துன்ப சாகரம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் பாடு அனுபவியாத ஜீவனே இல்லை என்று கூறலாம். உலகத்தை மீட்க வந்த மனுஷகுமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பாட அனுபவிக்கிறவராக இருந்தார் என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது. என் ஆண்டவர் பாடு அனுபவித்தார். ஆம், பாடு அனுபவிப்பதிலே மூன்று விதமான மக்கள் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். ஒன்று, குற்றம் செய்து பாடு அனுபவிக்கிறவர்கள், தவறிழைத்து இல்லை என்றால் துரோகம் செய்து பிறரை உபத்திரவப்படுத்துவதினாலே நாம் பாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலே அநேகர் காணப்படலாம். குற்றம் செய்து பாடு அனுபவிப்பவர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருபுறமும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த கள்ளர்களை சற்று நோக்கி பாருங்கள். இந்த வகுப்பை சார்ந்தவர்கள் தாங்கள் செய்த குற்றத்தை நிமித்தம் பாடுபட்டனர். அவர்கள் செய்த குற்றம் என்ன? தேவ துரோகம், தேச துரோகம், அன்பற்ற நிலை, பிறர் மீது கரிசனையற்ற ஒரு எண்ணம், இவைகள்தான் அவருடைய குற்றங்கள். அன்பு இருக்கும் என்றால் பிறரை பாடுகள் உட்படுத்தி அவர்களுடைய பொருட்களை அவர்கள் கொள்ளையாட மாட்டார்கள், திருட மாட்டார்கள், அவர்களுக்கு வேதனைகளையும் மனநோவையும் கொடுக்க மாட்டார்கள். அன்பற்ற ஒரு நிலை. அன்பு தன்னையே கொடுக்கக்கூடியது. அதைத்தான் மத்திய சிலுவையிலே அங்கே உனக்காக எனக்காக பாடுபட்டு மரித்த ஆண்டவருடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அவர் உனக்காக எனக்காக பாடுபட்டார். அந்த அன்பு செலுத்துகின்ற பாடுபடுதல் அது. ஆனால் இருபுறமும் அடிக்கப்பட்டிருந்த கள்ளர்களோ தேவ அன்பை இழந்தவர்களாய் இருந்தார்கள், தேவனுக்கு துரோகம் செய்தவர்களாய் இருந்தார்கள், தேசத்திற்கும் துரோகம் செய்தார்கள், தேசத்திற்கு விரோதமாக கலகக்காரர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி அவர்களை குறித்து சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவர்கள் தாங்கள் செய்த குற்றத்திற்காக பாடுபட்டார்கள். ஆனாலும் ஒருவன் முறுமுறுத்து மோசம் போனான், மற்றவனோ தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து பொறுமையோடு அனுபவித்து உயர்த்தப்பட்டான். தவறு செய்து குற்றமிழைத்து பிறரை பாடுகளுக்குள் படுத்தி அது நிமித்தமாய் பிடிபட்டு அவன் உபத்திரவப்படுகிற ஒருவன் இருப்பான் என்றால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த விதமான பாடுபடுதல் விசேஷமானதல்ல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடே சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு என்பதாக பரிசுத்த பேதுரு கேட்கிறார். 1 பேதுரு 2:20. ஏனெனில் குற்றம் செய்தவன் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பது அவனுடைய கடமையாயிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, பிறர் மீது பாடு சுமத்தப்படுகிறது. முதலாவதாக குற்றம் செய்து பாடு அனுபவிக்கிற கூட்டம். இரண்டாவதாக ஒன்றும் இல்லாதிருந்தும், இல்லை என்றால் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதிருந்தும் பாடு சுமத்தப்படுகின்ற ஒரு கூட்டம். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரண பாதையை நாம் பார்க்கின்ற பொழுது, சிரேனே ஊரானாகிய சீமோன் இந்த வகுப்பை சார்ந்தவனாக இருக்கிறான். இவன் சிலுவையை சுமக்கும்படியாய் பலவந்தம் பண்ணப்பட்டான். அவன் விரும்பவில்லை, சிலுவையை அவன் தேடிச் செல்லவில்லை, சிலுவை அவன் மீது சுமத்தப்பட்டது. ஒருவேளை சிலுவை சுமக்கும்படியாய் அழைக்கப்பட்டவர்கள் அங்கே சீடர்களெல்லாம் ஓடிவிட்ட நேரத்தில் இந்த சிரேனே ஊரானாகிய சீமோன் சிலுவையை சுமக்கும்படியாக பலவந்தம் பண்ணப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், ஆனாலும் பொறுமையோடு சுமந்தான், பொறுமையோடு சிலுவையை சுமந்தான். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உன் மேல் சிலுவை சுமத்தப்படுகிறது என்றால், நீ விரும்பவே இல்லை அல்லது விரும்புகிறேன் என்று நீ சொன்னாலும் உன்மேல் சிலுவை சுமத்தப்படுகின்ற பொழுது, அந்த சிலுவை என்று இங்கே நான் கோடிட்டு குறிப்பிடுகிற ஒரு காரியம், நீ ஆண்டவருக்காக அறைகூலான வாழ்க்கை வாழ உன்னை அர்ப்பணிக்கின்ற பொழுது, நீ தேவனுக்காக பரிசுத்த ஜீவியம் செய்ய உன்னை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, தேவனுடைய சாட்சியாய் உண்மையும் உத்தமமாய் இந்த உலகத்தின் காலபரியந்த நீ வாழ்ந்து ஜீவிப்பதற்கு உன்னை நீ தத்தம் செய்கின்ற பொழுது, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாடுகள், அந்த சிலுவை உன்மேல் சுமத்தப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து மறந்து போகாதே. ஆம், இந்த பாடுகள் என்மேல் சுமத்தப்படுகின்ற பொழுது நான் எவ்விதமாய் இருக்கிறேன்? என் ஆண்டவருக்காக வாழ அர்ப்பணித்த என்னுடைய வாழ்க்கையிலே நான் சிலுவையை மகிழ்ச்சியோடு சுமக்கிறவனாக நான் காணப்படுகிறேனா? பொறுமையோடு சகிக்கிறேனா? இங்கே சிலுவை சுமந்த சீமோன் என்ற புகழ் பெற்றதோடு இவனுடைய இரண்டு புத்திரரான அலெக்சாந்தரும் ரூப்பும் இயேசு கிறிஸ்துவின் உத்தம சீடர்களாக மாறினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், நீங்களும் நானும் நம்முடைய ஜீவியத்தில் அநேக துன்பங்களுக்கு காரணம் கண்டுபிடிக்க இயலாதிருக்கிறோம். ஒருவேளை நம்மீது குற்றம் சுமத்தப்படலாம். இல்லை என்றால் நாம் ஆண்டவருக்காக ஜீவிக்கிறபடியினாலே, ஆண்டவருடைய வழியிலே நாம் பயணிக்கின்றபடியினாலே நாம் பலவிதமான பாடுகளுக்கு உட்படுத்தப்படலாம். மறந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் அநேக துன்பங்களுக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியாதவர்களாக இருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய குற்றத்தினால் இருக்கலாம், அல்லது பிதாக்களுடைய பாவங்களை பிள்ளைகளிடத்தில் என்ற பிரமாணத்தின்படி இருக்கலாம். அப்படியானால் நாம் இந்த வகுப்பில் தான் இருக்கிறோம். இதற்காக வருந்துவதில் பயனில்லை. பொறுமையுடன் அனுபவிப்பதுதான் நல்ல வழிமுறை என்பதை உணர்ந்து என் ஆண்டவருடைய சிலுவையை சுமந்து சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். மூன்றாவது வகுப்பாரை நாம் பார்க்கின்ற பொழுது நன்மை செய்து பாடனுபவிப்பவர்களும் உண்டு. நன்மை செய்து பாடனுபவிக்கிறவர்கள். உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. நன்மையான எந்த காரியத்திற்கும் இவன் எதிர்த்து நிற்கிறவனாக இருக்கிறான். உலகம் உங்களை துன்பப்படுத்தினால் நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். உங்களுக்கு முன் அது என்னை துன்பப்படுத்தினது என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கு கூறினார். மேலும் பரிசுத்த பவுலடிகளார் கூறுகின்ற பொழுது, கிறிஸ்துவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று தீமோத்தேயுவுக்கு எழுதுகின்ற பொழுது குறிப்பிடுகிறார். யதார்த்தவாதி வெகுஜன விரோதி என்பது உலக வாக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்தவான்களும் இந்த வகுப்பை சார்ந்தவர்கள். நன்மை செய்து பாட அனுபவிக்கின்ற இந்த கூட்டத்தை சார்ந்தவர்களாக நாம் இருக்கிறோமா? பாடு, துன்பம் இவற்றை அனுபவிப்பது நமக்கு பிரியமில்லை. ஒன்று நாம் முறுமுறுக்கிறோம், அல்லது அவிசுவாசம் கொண்டு நாம் மருள விழுந்து விடுகிறோம். பாடு ஜீவியத்தை பலப்படுத்தும் என்கிற அனுபவத்தை நம்மில் அநேகர் பெற்றுக்கொள்வதில்லை. பக்தரின் அனுபவம் இதுதான். நான் உபத்திரவப்படும் முன் வழிதப்பி நடந்தேன், உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. இது சங்கீதக்காரனுடைய சாட்சியாக இருக்கிறது. மேலும் ஒரு பக்தன் சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவரே, இன்று நான் உம்மை விட்டு விலகி போகாதபடி எனக்கு ஒரு துன்பத்தை தாரும் என்று ஜெபிப்பாராம். ஆதலால் உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்கும் என்று அறிந்து பரிசுத்த பவுலோடு கூட உபத்திரவத்திலும் மேன்மை பாராட்ட கற்றுக்கொள்ளும்படியாக நீங்களும் நானும் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மேற்கண்ட சத்தியங்களிலிருந்து இரண்டு காரியங்களை உங்களுக்கு முன்பாக நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஒன்று, உபத்திரவத்து நிமித்தம் முறுமுறுத்தவர்கள் விழுந்து போனார்கள். பொறுமையோடு தங்கள் பாடுகளை அனுபவித்தவர்களோ ரட்சிப்படைந்தார்கள். இதற்கு முன்மாதிரியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் அன்பு சகோதரா சகோதரி, இவ்விதமாக பொறுமையோடு பாட அனுபவிப்பவர்கள் ஆண்டவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்களாக இருப்பது மாத்திரமல்ல, அவருடைய பாடுகளுக்கு உடன் பங்காளிகளாகவும் இருக்கின்றனர் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கிறிஸ்துவின் பாடுகளிலே இணைக்கப்பட்டிருப்பவர்கள் அவருடைய உயிர்த்தெழுதலிலும் இணைக்கப்பட்டிருப்பார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரா சகோதரி, நீ உன் பாடுகளை எவ்விதம் அனுபவிக்கிறாய்? நீ குற்றம் செய்து பாடு அனுபவிக்கிறாயோ? உன்மேல் பாரம் பாடுகள் சுமத்தப்படுகிறதினாலே நீ பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயோ? நன்மை செய்து பாடு அனுபவிக்கிற கூட்டத்தை சார்ந்தவனாக இருக்கிறாயா? ஆண்டவரே, உமக்கு பிரீதியாக உம்முடைய அடிச்சுவட்டிலே நடக்கிறவர்களாக மாத்திரமல்ல, உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி உம்முடைய பாடுகளுக்கு உடன் பங்காளிகளாக இருந்து கிறிஸ்துவின் பாடுகளிலே இணைக்கப்பட்ட அந்த அனுபவத்திற்குள்ளாக கடந்து வர, உம்முடைய சாட்சியாக ஜீவிக்க, ஆண்டவருக்கு நாங்கள் மகிமையை கொண்டு வர எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.